சம்டைம் அம்மாவும் லவர் தான். ஃபேவரட்.
உங்களோட ஃபேவரேட்டா? எத்தனை வருஷம் லவ்?
இப்போ 4 இயர் ஆகுது.
4 இயர்ஸ்.
அவருக்கு
யார் ப்ரொபோஸ் பண்ண ஃபர்ஸ்டா?
ஃபர்ஸ்டா நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன்.
உடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா?
இல்லை, ஒரு 3 டேஸா ஓகே சொல்லலை, பட் எனக்கு புரிஞ்சிச்சு ஓகே அப்படின்னு.
ஓகே ஓகே தான், நன்றி.
அப்புறம் ஒரு
கௌதி, அம்மாவோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அம்மா
நீங்க எப்பவும் சந்தோஷமா ஜாலியா இருக்கணும். ஓகே, அதுக்காக அம்மா
அம்மா இங்க இல்லை சொல்லல.
கேளு.
எப்பவும் கடவுள்கிட்ட கேட்கிறேன். Wish happy birthday Gowthi.
Thank you thank you அம்மா.
ஓகே,
இது கண்டிப்பா கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஏனோ அம்மா பற்றி சொல்லுங்க.
எனக்கு ஒரு வயசு 2 வயசு இருக்கும்போது அவங்க ஃபாரின் வந்தாங்க.
ஓகே, அப்ப எத்தனை வருஷம் வாழ்க்கை அம்மாவோட வெளிநாட்டு வாழ்க்கை?
10 வருஷம் 11 வருஷம் ஆகுது. மிஸ் பண்றேன்னா இப்போ நான் இங்க தனியா நிற்கிறேன், யோசிக்க முடியாது.
ஒரு
கண்டிப்பா நல்லா பார்த்துப்பேன் அம்மாவை.
கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப நிறைய பண்ணியிருக்காங்க எனக்காக.
Happy birthday, my love. Many more happy returns of the day. I think உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு தருவேன். கண்டிப்பாக நீங்களும் நானும் சந்தோஷமாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இல்லாமல் இதை விட நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணணும். அதான் என்னோட பெரிய ஆசை. I love you so much. I miss you so so much. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்காக போன மாதிரியே திரும்பி வாங்க.
எதிர்பார்க்கல எப்படி அவங்க வரும்னு சொல்லி எனக்கு கண்டிப்பா நினைச்சு பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைமா என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப மிஸ் பண்றேன். லவ் you. ரெண்டு பேரையும் ரொம்ப லவ் பண்றேன். ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஹாய், வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியை கட்டாரில் செய்ய போகிறோம். சவுதி அரேபியாவில் இருக்கிற அம்மாவும் மதுகமையில் இருக்கிற காதலியும் சேர்ந்து கட்டாரில் வசிக்கிற இவங்களுக்கு வந்து கிஃப்ட்டுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, அவங்க இதை கண்டுபிடிக்கிறாங்களா, என்ன சொல்ல போகிறாங்க, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்றதை பார்க்கலாம்.
சில நாள் கருவில் பல நாள் கனவில் உயிராய் உனை நான் சுமந்தேன் மகனே. உலகம் முழுதும் எதிராய் திரும்ப உனக்காய் வலிகள் சுமந்தேன் மகனே. பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை.
தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை. விழியில் விழும் தூசி தன்னை அவள் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ எங்கே இல்லை. நான் இங்கே நீயும் அங்கே, இந்த தனிமையில் நிமிஷங்கள் வருஷமானதேனோ. வானிங்கே நீளம் அங்கே, இந்த உவமைக்கு இருவரும் விளக்கமானதேனோ. ஓ, நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது.
என் தங்கமே, வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? வண்ணமே கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா? உன்னை தாங்கி பிடிக்கவே கைகள் ஏங்குது, உன்னை அள்ளி கொஞ்சவே மனசு துடிக்குது. ஓ தங்கமே, என் குட்டி சிங்கமே, உயிரின் பாதி நீயடா.
இன்றி மூடுமே ஏவானோ, நீதானே என் காதலே இந்நாளும். உருகி உருகி போனதடா என் உள்ளம் யானையே, குறுகி குறுகி போனதடா இன்னும் யானையே.
ஹாய்,
ஹாய்.
வணக்கம். என்ன ஷாக் ஆயிட்டீங்களா?
ஷோக்காய் எதுவுமே தெரியாது. யார் பிளான் பண்ணது?
ஓகே, சொல்லுவாங்க.
Thank you.
Right, கதைமா. ஓகே, சரி. ஹாய், வணக்கம். நாங்கள் Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு அந்த பர்த்டே.
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே?
24.
24. ஓகே, உங்களுக்கு நிறைய நிறைய கிஃப்ட் வந்திருக்கு.
ரொம்ப நிறைய கிஃப்ட் வந்திருக்கு.
ஓகே, அதே மாதிரி கன பேர் சேர்ந்து தான் அனுப்பியிருக்கிறான். ஓகே, ஆமாம்.
என்ன பேர் சொல்றது?
First for the charming one surprise டெலிவரியில் சார்பில் விஷ் you happy birthday.
Thank you so much. Thank you. Thank you so much.
Okay, யார் தந்திருப்பாங்க?
எனக்கு பேர் சொல்றீங்க. சம்டைம் அம்மாவும் லவ்வரும் தான் இருக்கும்.
அம்மாவும் லவ்வர், வேறு
ம். Brother.
Brother. Okay, சரி பார்ப்போம் யாருக்கு தந்திருக்காண்டு. சரி, நீங்கள் அதில் வைங்க. அது
அம்மா காய் வெட்டிங்.
ஓகே, இது உங்களுக்கு தான். ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஃபோன் எடுத்து வாங்க.
ஃபேவரட்.
உங்களோட ஃபேவரேட்டா? ரைட், பார்த்து தான் அனுப்பியிருக்கிறாங்க என்ன? சரி, அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
லவர் தான், வேற யாரும் இல்லை.
லவ்வரா?
லவர்.
எங்க இருக்கிறாங்க அவங்க?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கால எங்க இருக்காங்க? மத்துக்கா. எத்தனை வருஷம் லவ்?
இப்போ 4 இயர் ஆகுது.
4 இயர்ஸ். எங்க கண்டீங்க அவங்க?
ஃபர்ஸ்ட் பார்த்தது ஃபர்ஸ்ட்டாக ஃபோனில் தான்.
ஃபோனில் தான். எப்படி ஃபோனில் பார்த்து?
என் ஃப்ரெண்டால் அப்படியே மீட் பண்ணி, அப்புறமா ரத்னால மீட் பண்ணி, அப்புறமா ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி அப்படி பேசணும்.
ஓகே. ம் ம் யார் ப்ரொப்போஸ் பண்ண ஃபர்ஸ்டா?
ஃபர்ஸ்ட்டாக நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன்.
உடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா?
இல்லை, ஒரு 3 டேஸாக ஓகே சொல்லலை, பட் எனக்கு புரிஞ்சிச்சு ஓகே அப்படின்னு.
ஓகே ஓகே தான், நன்றி.
அப்புறம் ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமா அவராக ஒத்துட்டாங்க.
ஓகே ஓகே, வீட்டில் எல்லாருக்கும் தெரியுமா?
ஓகே, வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், அவங்கள வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்படியா? ஓகே, இதுவும் உங்களுக்கு தான். என்னவா இருக்கு பாருங்க. ஃபேவரேட்டா? சாக்லேட். Okay
Favorite. Thank you.
Okay. இது உங்களோட லவர் அனுப்பல, பட் உங்களோட ப்ரொப்போஸ் பண்ண டேட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Date.
என்ன ஞாபகம் இருக்கா? ம், விளங்கல எங்களுக்கு, விளங்கல தானே?
சரியா ஞாபகம் இல்லை
சரியா ஞாபகம் இல்லை.
நான் நினைக்கிறேன்.
சரி, அவங்களோட சேர்ந்து பர்த்டே கொண்டாடி இருக்கிறீங்களா? உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
யா, செலிப்ரேட் பண்ணிடுறேன்.
ஓகே, ஆனால் ஒய்ஃப் அனுப்பல, கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பல, சரியா?
எனக்கு இதெல்லாம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
அவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். சரி, அனுப்பினவங்களோட ஒரு வாய்ஸ் கட் ஒன்று இருக்கு, கேட்போமா? ஓகே.
கண்டிப்பா.
ஆ, ஆனால் நீங்கள் கவலைப்படுவீங்க, அவங்களோட நீங்கள் ஒய்ஃப் சொல்லியிருக்கிறீங்க, சரியா?
என்னதான் ஒய்ஃபோ முதல் மதர் ரெண்டு பேரும் யாராச்சும்.
சரி,
கௌட்டி, அம்மாவோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அம்மா
நீங்க எப்பவும் சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் கௌட்டி.
அம்மா நீங்க சொல்லுங்க.
அதுக்காக அம்மா எப்பவும் கடவுள்கிட்ட கேட்கிறேன்.
கேளுங்க.
Wish you happy birthday Gowti.
Thank you, thank you அம்மா.
ஓகே, சரியா? அம்மா தான் அனுப்பியிருக்கிறாங்க. எல்லா கிஃப்ட்டும் இல்லை, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். ஓகே, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
Thank you.
பிடிச்சிருக்கா?
வச்சிருக்கேன்.
ம், நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிக்குமா டெய்ரி மில்க்? பிடிக்கும். ஓகே, இப்போ சொல்லுங்க. நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அம்மா சொல்லிட்டேன். அடுத்தது யாரா இருக்கும்?
இது கண்டிப்பா கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஏனோ ஏ
அவன் தான் என்னை பட்டுன்னு கூப்பிடுறது. அவன்
பார்த்தீங்களா, அவங்கள பட்டு வண்டு தான் நான் கூப்பிடுறவங்க. சரி, அவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க.
இது கண்டிப்பா அவன் தான் அனுப்பிட்டான்.
ஓகே,
இந்த ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேரும் பிளான் பண்ணி மாமி மருமகன் நல்ல தோஸ்த் போல. ஓகே
ஆனா என்கிட்ட சொல்றது எதுவுமே பேசுறது இல்லை.
ஓகே, ரைட் ரைட். அம்மா பற்றி சொல்லுங்க.
அம்மா ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஓகே.
நிறைய பண்ணியிருக்காங்க எங்களுக்காக.
ம்.
என்ன சொல்ல, எனக்கு ஒரு வயசு 2 வயசு இருக்கும்போது அவங்க ஃபாரின் வந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா 6 இயராக இங்கே தான், மோஸ்ட்லி 6 இயர் இங்கே இருந்துட்டு சவுதியில் இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா மறுபடியும் வந்தாங்க.
ம்.
வந்து அப்பா தான் எங்களை பார்த்துட்டாரு.
ம்.
நானும் அண்ணா தான் வீட்டில் பார்த்தோம்.
ஓகே.
அம்மா தான் எல்லாம் இங்கேருந்து பார்த்து எல்லாம் பண்ணது.
ஓகே.
அதுக்கப்புறமா அம்மா வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் அங்கே எங்களோட ஸ்டே பண்ணிட்டு மறுபடியும் அப்பாவை பார்த்துக்க சொல்லிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். அப்போ எத்தனை வருஷம் வாழ்க்கை அம்மாவோட வெளிநாட்டு வாழ்க்கை?
ஒரு 10 வருஷம் 11 வருஷம் ஆகுது.
நீங்க எத்தனை வருஷம் இங்கே வந்து?
இப்போ நான் வந்து 1.5 வருஷம் ஆகுது.
நாட்டில் இருக்கக்குள்ள அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றத இங்கே வந்தது பிறகு உணர்ந்தீங்களா? அங்கே இருக்கக்குள்ள?
இங்கே வந்ததுக்கு அப்புறமா அங்கே இருக்கும்போது தெரியல, நான் ஃப்ரெண்ட்ஸோட அப்படி இப்படி போறது இருக்குது, அது அப்படியே விளையாட்டாவே போயிடுச்சு.
ரைட். ஆமாம்
இங்கே வந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறேன் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமாம், ஏண்டா எல்லாருக்கும் அப்படிதான். நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஃபாரின்ல.
அதுக்கப்புறமா அப்பா 2019 அப்பா தவறிட்டாரு. அதுக்கப்புறமா அம்மா தான் எல்லாமே பண்ணேன்.
ம்.
அம்மா கூட இருந்தாங்க. நான் அதுக்கப்புறமா வேலை பண்ணேன்.
ம்.
அம்மா தான் எல்லாம் பண்ணது.
ஓகே.
அதுக்கப்புறமா எல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு ரொம்ப.
ஓகே.
அண்ணாவும் இப்போ இருக்காரு, அண்ணா படிச்சுட்டு இருக்காரு.
ஓகே.
மற்றபடி அம்மா தான் எல்லாமே பண்ணது.
ம்.
ரொம்ப மிஸ் பண்றேன் இப்போ,
எவ்வளோ எவ்வளோ கிரேட் மதர் என்ன ஒரு.
ரொம்பவே மிஸ் பண்றேன்னா இப்போ நான் இங்கே தனியாக நிற்கிறேன், யோசிக்க முடியாது. கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பேன் அம்மாவை.
எப்போ அம்மாவை ஒரேடியா நாட்டுக்கு வந்து இருந்து நான் பார்ப்பேன்னு.
நெக்ஸ்ட் இயரோட அம்மா, நான் எப்போ நாட்டுக்கு போறேனோ அம்மாவை நான் கூட்டிகிட்டு தான் போவேன் நான்.
ஓகே.
அதுக்கப்புறமா அம்மா
ஏனென்றால் எங்களுக்கு தான் ஒவ்வொரு தனிப்பட்ட ரீதியிலையும் வெளிநாட்டில் நம்ம நாட்டில் இருக்கக்குள்ள தெரியாது.
ரொம்ப
ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நாங்களாவது ஃப்ரீடமாக நாங்கள் வெளியில போகலாம். இப்போ ஹவுஸ்மேட்டாக போகிறவங்க அப்படி ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்காது. இவ்வளவோ டிப்ரெஷனோடையும் நம்மட குடும்பத்துக்காக அவங்க வாழ்ந்து நமக்காகவே அவங்க உருகிட்டாங்க.
அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
அது உங்களுக்கு தந்தது யாருன்றதை நீங்கள் இப்போ கெஸ் பண்ணி சொல்லிட்டீங்க. ஓகே, தந்தது அதான் லாஸ்ட்டாக தந்த நாங்கள். இன்னொரு கிஃப்ட் உங்களுக்கு இருக்குது, அந்த இருக்கு.
கேக்கும் சோன் பப்படியும் தந்தது உங்களோட அம்மா, சரியா? பிறகு சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் தந்தது உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட், சரியா? அம்மாவும் கேர்ள் ஃப்ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஆன ஃபுட் தந்திருக்கிறாங்க. நல்லபடியாக சந்தோஷமா செய்யணுமெண்டு.
Thank you. கண்டிப்பா எதிர்பார்க்கல.
ஓகே
அவங்க எதுவுமே என்கிட்ட ஷேர் பண்ணிக்கல. நான் இப்போ லாஸ்ட் டைம் இப்போ வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கூட பேசினேன்.
ஓகே
அப்போ கூட கேட்டேன், எதுவும் அரேஞ்ச் பண்ணில சொல்லு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே சரி.
அப்படிலாம் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட் அம்மா இங்கே இருக்காங்க, அவங்க என்ன மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம் சொன்னாங்க. ஆமாம்,
நான் இப்போ கூட வெளியில இருந்து பார்த்துட்டு இருந்தேன்.
நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க.
அப்போ நான் சொல்லிட்டு
ஏன்னா உங்களோட ஃபோட்டோ வந்துச்சு. அப்போ நீங்கள் எட்டி அந்த பார்க்கக்குள்ளேயே நான் உள்ளுக்குள்ள வண்டியை கொஞ்சம் எடுங்கட்டுட்டேன்.
நான் லேடிஸ் உள்ள அலௌடு இல்லைன்னு சொல்லியும் நான் அவங்க இன்ஃபார்ம் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் வெயிட் பண்றேன், வந்துட்டு கால் பண்ணேன் அப்படின்னு.
ஓகே
நான் எதிர்பார்க்கல. அம்மா ரெண்டு பேரையுமே ரொம்ப மிஸ் பண்றேன்.
சரி, கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி சொல்லுங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி இவ்வளோ லவ் பண்ணுறீங்க?
வீட்லையும் நிறைய பிரச்சனை வந்துச்சு.
ம்
அவங்க வீட்டில் அம்மா, அவனோட அம்மா ஓகே, அப்பா ரொம்ப பிரச்சனை பண்ணாரு.
ம் ம்
நம்ம வீட்லேயும் பிரச்சனை.
ம்
இப்போ மேபி இப்போ ரெண்டு வீட்லேயும் ஓகே.
ஓகே.
ரொம்ப நிறைய பண்ணியிருக்காங்க எனக்காக. ஏன்னா நான் நாட்டில் இருக்கும்போது வேலை இல்லை, சும்மா பசங்களோட திரிஞ்சு விளையாட போகிறது.
ம் ம்
அந்த டைம்ல நிறைய ஹெல்ப் பண்ணி அவளை மீட் பண்ண போகிறதா இருந்தாலும் அவள் தான் எனக்கு கேஷ் ஷேர் பண்ணிட்டு வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்றேன்.
ஓகே ஓகே. ம்
மந்த்லி ஒன் இல்லாட்டி 3 மந்த்துக்கு ஒரு கதை நான் வருவேன்.
ஓகே.
ரொம்ப மிஸ் பண்ணுறா இப்போ கூட. சீக்கிரமாக வந்துருங்க அப்படின்னு.
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த அளவு என் மேல இருக்க நம்பிக்கை, லவ்.
லவ். எதை விட இந்த உலகத்திலேயே முக்கியமா நமக்கு ஒரு ஆள் நம்மளை ஒரு தாய்க்கு ஸ்தானம் படி ஒரு ஆள் பார்க்குறாங்கண்டா அது உங்களில் வச்சிருக்கிற லவ். ஒரு தகப்பனுக்கு அடுத்தது நீங்க தான் அவங்கள பார்த்துக்கொள்ளணும்.
அந்த லவ் என்ன லவ் பண்றான் உண்மையாலுமே.
எஸ்.
நான் நேற்று இன்னைக்கு டியூட்டி, நேற்று நைட் டியூட்டி நான் போயிடல.
ஆமா
அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி ரெண்டு பேரும் அம்பி அம்மாவுக்கு கால் பேசிட்டு அவ கூட தான் பேசிட்டே இருந்தேன்.
ஆமா, கேள்விப்பட்டோம். ஓகே.
அவ நித்திரை இல்லை, காலையில் எழும்புனது வேலைக்கு போயிட்டேன்.
ம்
ரொம்ப அம்மாவுக்கு பேசிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட கேட்டேன், ரூமில் இவர்கிட்ட கூட கேட்டேன், ஃப்ரெண்டு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம்
இல்லை, எதிர்பார்க்கல, ப்ராமிஸா நான் எதிர்பார்க்கல.
இல்லை, எங்களுக்கு நாங்களும் எதிர்பார்க்கல நீங்க எப்படி இருப்பீங்கன்னு. நான் எங்களுக்கும் அது சந்தோஷம்தான்.
நான் இப்போ நான் வெளியில போறதுக்கு ரெடியானேன். அப்போ தான் அத்தா சொன்னாரு, ஒரு நிமிஷம் இரு, நான் வெளியில கொஞ்சம் போயிட்டு வரேன், அதுக்கப்புறமா போ அப்படின்னு.
ஓகே ஓகே,
அப்புறம் தான் நான் ஜன்னல்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சரி அவர் வருவாரே அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி. ஓகே, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க, கேட்போம். Okay.
Wish happy birthday my love. Many more happy returns of the day. I think இன்னைக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் ஆனீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களா தெரியல. பட் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் எப்பவும் பண்ணேன்.
ரொம்ப மிஸ் பண்றேன் ரெண்டு பேரும்.
ஒரே ஒரு ஆசை தாமோ, எப்பவும் லைஃப் லாங் நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கணும்.
I think உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே இருக்கும்போதும் பெருசாக மீட் பண்ணிட்டு கிடையாது. பட் உங்களுக்கும் எனக்கும் உள்ள அந்த ஒரு அன்பு நான் வார்த்தையால சொல்ல முடியாது. பட் அடிக்கடி சண்டை வருது நம்மளுக்குள்ள. பட் நம்மளே சமாதானமாயிக்கிறோம். அதே மாதிரி லைஃப் லாங் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் என்னை விட்டு போகக்கூடாது, அதான் என்னோட ஆசை. அதை விட லைஃப்பில் நம்மளுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது. அந்த ட்ரீமை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆல் the very best. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு தருவேன். கண்டிப்பாக நீங்களும் நானும் சந்தோஷமாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இல்லாமல் இதை விட நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணணும். அதான் என்னோட பெரிய ஆசை. நம்மளுக்கு வந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா நம்மளை தேடி வரணும். நம்மளை எதிர்த்தவங்கெல்லாம் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாமோ. I love you so much. I miss you so so much. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேமோ. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்காக போன மாதிரியே திரும்பி வாங்க. வெயிட்டிங் பட்டுமா. I always be with you.
சொன்னால அவ மட்டும் தான் எனக்கு பட்டுன்னு கூப்பிடுறது, வேறு யாரும் கூப்பிட மாட்டாங்க.
I love you so much.
ஓகே, இவ்வளவு அனுப்பியிருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்பவே மிஸ் பண்றேன்.
ம்,
எனக்கு முடிஞ்சா இந்த வயசுல எனக்கு போட்டியிடணும் இல்லாட்டி அவங்க கண்டிப்பா.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
உங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா
சரி, எதிர்பார்க்காம இவ்வளவு கிஃப்ட் வந்திருக்கு. கடல் கடந்து எல்லாருக்கும் அனுப்ப மாட்டாங்க எல்லாரும்.
நான் ஒன்று சொல்றேன், லாஸ்ட் இயர் நான் சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னால் பண்ண முடியாம போயிடுச்சு.
ஓகே, ரைட்.
என்னால் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண முடியாம போயிடுச்சு.
சர்ப்ரைஸ் பண்ணணும் வண்டி இல்லை. உங்களோட லவ்வை நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இப்போ இருக்கிறீங்களோ, லைஃப் நீங்கள் கை சேர்ந்ததுக்கு பிறகும் அதே லவ்வை நீங்கள் காட்டினீங்கன்னா அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்.
ஏன்னா நான் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அதான். என்கிட்ட இருக்க முழு லவ் அவருக்கு மட்டும் வேணும்.
அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ரைட். அவங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் வேணாம். நீங்கள் சந்தோஷமா சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவங்களும் விரும்புகிறாங்க. நீங்களும் அப்படித்தான் இருக்கணும். உங்களோட அம்மாக்கும் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் என்ன சொல்ல போறீங்க இந்த சந்தர்ப்பத்தில்?
ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த இடத்துல.
ம்,
என்ன சொன்னா ரெண்டு பேரையுமே தூரமா விட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
பட் நான் இங்க இருக்கும்போது அம்மா வந்தா, அம்மா சவுதிக்கு போகும்போது இங்கே தான் அவருக்கு டச் இருந்துச்சு.
ம்,
இங்கே மீட் பண்ண ஒரு நிமிஷம் தான் பேசியிருப்பேன்.
ஓகே.
ரொம்ப மிஸ் பண்ணேன் அந்த நிமிஷம்.
ம்,
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தேன். பார்த்து ஒரு நிமிஷம் தான் என்னால் பேச முடிஞ்சிச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா போயிட்டாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரெண்டு பேரையும். லாஸ்ட்டாக கேர்ள் ஃப்ரெண்டும் அதே தான். என்னை வழி வைக்க வரும்போது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் அவளும் பேசியிருப்பான். அவளும் அதுக்கப்புறமா போயிட்டேன், நான் அவளும் வந்துட்டேன். ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரெண்டு பேரையும் நான் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக இருந்து ரெண்டு பேரையும் நான் நல்லா பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களையும் நல்லா ஹாப்பியாக வச்சுக்கணும். கேர்ள் ஃப்ரெண்டையும் எப்பயும் சந்தோஷமாக வச்சுக்கணும், அம்மாவையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்.
ம்.
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரையும். எதிர்பார்க்கல எப்படி அவங்க வரும்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக நினச்சி பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைமாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். லவ் you, ரெண்டு பேரையும் ரொம்ப லவ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓகே, அது மாதிரி தான் நீங்கள் சொன்ன வார்த்தை மாதிரி தான் உங்களோட மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட அம்மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் லைஃப் லாங் சந்தோஷமாக வச்சு பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா உங்களோட ஃபேஸை பார்த்தாலே தெரியுது நீங்கள் நல்லா வடிவாக வச்சு பார்க்கணுமென்று நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். அது மாதிரி தான் லைஃப் லாங் உங்களோட சிரிப்பு மாதிரியே லைஃப் லாங் உங்களோட பயணம் நல்லபடியாக அமையணுமென்று நாங்களும் For The Charming One சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
Thank you Anna,
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
thank you so much.
Enjoy பண்ணுவோம், கேக் கட் பண்ணுவோம். ஓகே.
கண்டிப்பாக.
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்ததும் வேர்வை துளிகளும் தீர்த்தம் போல என் மேலே பட.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம் உனக்கே உபயம், எதற்கு ஆராய்ச்சி? சில்ல சீதனமே நீ சிரிக்கையிலே பல சில்லறை சிதறிவிடும். செலவு செய்திட நினைத்தால் கூட இதயம் பதறிவிடும்.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சே எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். என்னை பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன், இதை யாரிடம் கேட்டு சொல்வேன்.
நீ இன்றி மூடுமே எவானோ, நீதானே என் காதலே என்னாலோ உருகி உருகி போனதடா என் உள்ளம் யானே, குறுகி குறுகி போனதடா என் எண்ணம் யானே.